வணக்கம். இந்த வாரம் கிட்டத்தட்ட ஒரு ஏழு படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ரிலீஸ் ஆகுது வந்து அதில் குறிப்பிட்டு இந்த படம் முன்கூட்டியே நான் பார்த்துட்டேன். இப்போ ஷோ போட்டாங்க. ஃபயர் தலைப்பை கேட்ட பிறகு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது சம்மந்தமான சில ஸ்டில்ஸு, அது சம்மந்தமான கான்ட்ரவர்சி பேட்டிகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபயர் எந்த மாதிரியான கதையாக இருக்கும்னு. அந்த படத்தினுடைய விமர்சனத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதனுடைய இந்த ஃபயர் படத்தினுடைய இயக்குனர் கம் தயாரிப்பாளர் நடிகர் ஜேஎஸ்கே சதீஷ்குமார். முன்னாடி பார்த்தீங்கன்னா பரதேசி, மதயானை கூட்டம், ரம்மி, அப்புறமா அது விஜய் சேதுபதி நடித்த புரியாத புதிர், இந்த மாதிரியான நல்ல நல்ல படங்களை தயாரித்த தயாரிப்பாளர். முக்கியமான ஒரு விஷயம் அதை சொல்லணும். ஓகே, இந்த படத்தில் அவருடைய ரோல் என்ன அப்படின்னா இயக்குனர் கம் தயாரிப்பாளர் நடிகர் வந்து ஒரு முக்கியமான ரோல் நடிச்சிருக்காரு. ஃபயர் படத்தினுடைய கதை என்ன அப்படின்னா ஏற்கனவே வந்து செய்தித்தாள்களில் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தின நாகர்கோயில் காசியோடைய கதை அப்படின்ட்டு ஆரம்பத்தில் தெரிஞ்ச போது ஏற்கனவே ப்ரெஸ் ரிலீஸ்லாம் கூட வந்துருச்சு. ஓகே, காசின்னு ஒருத்தர், ஒரு பிசியோதெரபிஸ்ட், கைராசியான ஆள், ஒரு யங்ஸ்டர், நல்ல மனிதர், நல்ல பேர், சுற்றி முற்றி எங்கே போய் விசாரித்தாலும் அவ்வளோ நல்ல தங்கமான பையன் அப்படின்னு அவங்க அப்பா அம்மாவும் ஒரு நாள் ஓடி வந்து போலீஸ் ஸ்டேஷனில் இது மாதிரி என் மகனை காணோம், காசியை காணோம் அப்படின்னு இது பண்ணுறாங்க. எங்கெல்லாம் விசாரிச்சிங்களா என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. இல்லைங்க, கிடைக்கவே இல்லை, காணவே காணோம் அப்படின் பொழுது அந்த வழக்கை எடுத்து விசாரிக்கிறார் இன்ஸ்பெக்டர் ஜேஎஸ்கே சதீஷ்குமார். அப்படி விசாரிக்கும் பொழுது ஒவ்வொன்றா அப்படி விசாரிக்கிறார் விசாரிக்கிறார் விசாரிக்கிறாரு. எல்லா இடங்கள்லையும் இருந்து காசியா தங்கமான பையனாச்சே, காசியா நல்ல பையனாச்சே, அவரை மாதிரி ஆள் யார் அப்படின்ட்டு எல்லாமே பாசிட்டிவாக வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே அவருக்கு பெரும் குழப்பமாகுது. இந்த வழக்கில் ஏதோ ஒரு சிக்கல் இருக்குது, எல்லாருமே நல்ல விதமாக சொல்கிறாங்களே, அப்போ காசி எங்கே தான் போனார், காசி எங்கே அப்படின்னு கடைசியாக அவருடைய செல்ஃபோன் சிக்னல் இருந்த இடத்துக்கு போகும்போது கூட ஒன்றுமே துப்பு கிடைக்கல. எப்படியா போயிட்டுருக்கிற வழக்கில் அவர் இன்ஸ்பெக்டர் எதிர்பார்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு திருப்புமுனை அமையுது. காசி லேசுப்பட்ட ஆள் கிடையாது அப்படின்னு நான் அதான் சொன்னேன், நாகர்கோயில் காசியோடைய கதை இருக்குன்னு அப்படியே தான் அதை எடுத்திருக்கார். ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க விறுவிறுப்பான ஒரு கதையாக கொண்டு போகிறார் ஜேஎஸ்கே சதீஷ்குமார். அதற்கான காரணம் என்னென்னா அந்த சஸ்பென்ஸை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே போகிறது வந்து ஏறக்குறைய காசி உயிரோடு இருக்காரா இல்லையா, காசி எல்லாரும் நல்லவன்னு சொல்கிறாங்க, அப்போ காசியினுடைய பின்புலத்தில் யாராவது இருக்காங்களா, இப்படியா போயிட்டு இருக்கும்போது இடையில அந்த விசாரணைக்கு இடையில ஒரு மந்திரி வந்து குறுக்க குறுக்க வந்துக்கிட்டே இருக்காரு. அந்த கதை அப்படியே கொஞ்சம் டைவர்ட் ஆகுது. இதெல்லாம் தாண்டி இந்த தலைப்பு இருக்கு இல்லைங்களா, ஃபயரு, அது ரியல் ஃபயர் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா செகண்ட் ஹாஃப்லேருந்து தான் சாமி அப்படின்னு சொல்லவே தேவையில்ல. சாக்ஷி அகர்வால், சாந்தினி, அப்புறம் வந்து காயத்ரி, அப்புறம் ரட்சிதா மகாலட்சுமி, அதாவது சின்னத்திரை சரோஜா தேவின்னு பேர் எடுத்த ரட்சிதா மகாதேவி, இவங்க நாலு பெண்கள். இவங்க நாலு பெண்களும் இந்த காசியோடைய வலையில் மாட்டுகிறார்கள். திட்டமிட்டு மாட்டப்படுகிறார்கள், திட்டமிட்டு அவர்கள் வலையில் விழுறாங்க. காசி எந்தெந்த மணி வேலையெல்லாம் பண்ணியிருக்காரு, அதன் பிறகு என்ன நடக்குது, காசி காணாமல் போனதற்கு இந்த நான்கு பெண்கள் தான் காரணமாக, வேற யாராவதா, காசி உயிரோடு இருக்காரா இல்லையா, ஏன் அந்த பெண்கள் வந்து அந்த நபர்கிட்ட போய் மாட்டினாங்க, எந்த மாதிரியான சூழ்நிலையில் போய் மாட்டினாங்க, இவங்க ஏன் வெளியே சொல்லாமல் இருந்திருக்காங்க, சொல்ல நினச்சவங்களை யார் தடுத்தது, இதுதாங்க இந்த படம் வந்து. எனக்கு தெரிஞ்ச இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க ஒரு ஒரு அது என்ன சொல்கிறது, பெரிய ப படு விறுவிறுப்பும் இல்லை, அதுக்காக வந்து மந்தமாகவும் போகலை. ஆனால் அந்த கொண்டு வர கதை செகண்ட் ஹாஃபுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு மாதிரி கில்மா படம் மாதிரி மாறுது வந்து. ஒரே வந்து நிறைய காட்சிகள் வந்து திரும்ப ரிப்பீட் ஆகிற மாதிரியான காட்சிகள். காசி ஒரு அயோக்கியம் தான் வந்து, பெண்களை மயக்கி தன் வலையில் விழ விழ வைக்கக்கூடிய ஒரு நபர் தான். அதை வந்து இவ்வளோ அப்பட்டமாக காட்டணுமா அப்படின்ற ஒரு விஷயம். அதுக்கு தான் வந்து ரைட்டு. நீங்கள் ஃபயர்னு தலைப்பை பார்த்தோன்னே வேற ஒரு ஃபயர் ஞாபகமாக வச்சுன்னு படத்துக்கெலாம் போயிடாதீங்க. இதெல்லாம் மீறி இந்த படத்தில் அந்த கதையை கொண்டு போன விதம் இருக்கு இல்லைங்களா, ரொம்ப நேர்த்தியாக வந்து ஆடியன்ஸுக்கு எந்த விதத்தில் டவுட்டே இல்லாமல் அதை கொண்டு போன விதம் ரொம்ப புத்திசாலித்தனமாக இருக்குது. இதெல்லாம் மீறி இப்போ நாலு ஹீரோயின் இருக்காங்க வந்து, நாலு பேரும் இருக்கும் பொழுது கண்டிப்பாக செகண்ட் ஹாஃபில் ஒரு அதகலமான ஒரு கிளாமர் இருக்குன்னு பார்த்தா அதை தாண்டி பயங்கரமான அதகலமான கவர்ச்சியை தாண்டி சில வல்கரான காட்சிகள்லாம் கூட இருக்குது வந்து. ஏங்க நீங்கள் இங்கிலீஷ் படம் பார்க்காத மற்றதில் பார்க்காத அப்படின் பொழுது ஓகே, ஒரு நல்ல விஷயத்தை சொல்லும்போது சுகர் கோட்டட் மாதிரி இந்த இதையும் சேர்த்து தாங்க தர முடியும் அப்படின்னு நான் பழைய அப்பெல்லாம் யாருக்கு எவ்வளோ தெரிஞ்சிருக்கேன்னு தெரியல வந்து. இந்த பதினோரு மணி காட்சி போடுவாங்க வந்து ஊருங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவ ஆலோசனை சொல்கிற மாதிரி, ஒரு செக்ஸ் கல்வியை பற்றி சொல்கிற மாதிரியான ஒரு கதையாக அந்த கதையை வந்து தொடங்கி இடையில பார்த்தீங்கன்னா சர்ற மாதிரி அடிச்சு விடுவாங்க. கில்மாவாக ஓடிக்கிட்டு இருக்கோம். ஓடி அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி நேரம் படம், ரெண்டு மணி நேரம் படம்னு வச்சுங்க, முக்கால் மணி நேரத்துல படத்தை முடிச்சிடுவாங்க. முடிச்சு எண்டில் வந்து அதுக்கான ஒரு தீர்வு ஒன்று சொல்லுவாங்க, இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் வந்து இது இப்படி போகக்கூடாது, இது சரியான விதம் கிடையாது அப்படின்னு சொல்லி படத்தை முடிச்சிடுவாங்க. நம்ம ஆளுங்க விட்டு விட்டு முடிஞ்ச உடனே சர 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 சரன்னு வெளியே கிளம்பி ஓடி வந்துடுவாங்க. சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, உண்மையிலே வந்து ஒரு உண்மை கதையை படமாக எடுத்திருக்கார் வந்து ஜேஎஸ்கே சதீஷ்குமார். இந்த உண்மை கதையை படமாக என்பது எடுக்கும்போது உண்மைக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க வந்து. இவர் ரொம்ப ரொம்ப நெருக்கமாக போயிட்டார் இந்த படத்தில் வந்து. அதுக்கான காரணம் என்னென்னா, இன்றைய அந்த இளைய தலைமுறையை டார்கெட் பண்ணி எடுத்திருக்காங்க அது. Right, okay. இதில் நடிச்சிருக்கிறவங்க எப்படின்னா, ஜேஎஸ்கே சதீஷ்குமார் அவர் தான் ஒரு லீட் ரோலில் நடிச்சிருக்காரு. அவர் ஒரு போலீஸ் அதிகாரியாக நடிச்சிருக்கும்போது இந்த கட்டுலாம் கூட ஏர் கட்டுலாம் கூட மாற்றிருக்கலாம் என்னன்னு தெரியல, அடுத்த ஏதோ படத்துக்கு கண்டினியூட்டிக்காக அப்படியே விட்டுருக்காருன்னு தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா கஞ்சி போட்ட சட்டை மாதிரி வெறப்பாக இருக்கார். சில இடங்களில் வந்து நல்லா அவருடைய அந்த விசாரணையெல்லாம் ரொம்ப யதார்த்தமாக இருக்குது. இதெல்லாம் தாண்டி அவர் மீது ஒரு சஸ்பென்ஸ் ஒன்று இருக்குது, அதை சொல்லக்கூடாது. மற்றபடி பார்த்தீங்கன்னா சாக்ஷி அகர்வால், சாந்தினி, காயத்ரி, ரட்சிதா மகாலட்சுமி, குறிப்பாக ரட்சிதா மகாலட்சுமியை பார்க்கறதுக்காகவே ஒரு கூட்டம் வரும். இவங்கெல்லாம் எப்படின்னா இவங்களுக்கான நடிப்புக்கான ஸ்கோப் இருக்குது. அதே வேளையில் அவர்களை எந்த விதத்தில் கவர்ச்சியாக பயன்படுத்த வேண்டுமோ அந்த இடத்துல பயன்படுத்துங்க. இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் மியூசிக் வந்துங்க. ரொம்ப வந்து எந்த வித இறைச்சலும் இல்லாமல் அது பாட்டும் அந்த மியூசிக்கை வந்து தேவையான இடங்களில் மட்டும் மியூசிக் வந்து கொடுத்துருக்காரு. அதை தவிர பார்த்தீங்கன்னா டிகே சில இடங்கள்ல அந்த பிஜிஎம்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. குறிப்பாக சொல்ல மறந்துட்டேன், அந்த காசி காசி காசின்னு நம்ம மனசில் பதிஞ்சு போச்சு. பாலாஜி பார்த்தீங்கன்னா நிறைய நடிகரை ஞாபகப்படுத்துகிறாரு. இந்த தொண்ணூறு காலகட்டங்களில் வந்த நடிகரை வந்து எனக்கு பப்ளு, அப்புறம் வெற்றின்னு ஒரு நடிகர் இருந்தார், அவரெல்லாம் அப்படியே ஞாபகப்படுத்துகிற ஒரு மாதிரி நல்லா அவருக்கான கொடுத்த அந்த ஆன்டி ஹீரோ கேரக்டரை கச்சிதமாக பண்ணியிருக்காரு. குறிப்பாக வந்து அந்த பெண்கள்லாம் ஏமாத்தின பிறகு ஒரு சிரிப்பு சிரித்து அவர் அந்த லேப்டாப்பில் ப்ளே ப்ளே பண்ணி காமிக்கிறது, அந்த இடத்துல ஒரு ஒரு மாதிரி வில்லத்தனமாக பார்க்குற பார்வையெல்லாம் வந்து இயக்குனர் சரியாக வேலை வாங்கியிருக்காரு. இதெல்லாம் மீறி படத்தில் குறையே இல்லையா அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் செகண்ட் ஹாஃப்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இழுத்து லேகாக போயிட்டு இருக்குது. அதெல்லாம் சுருக்கிருக்கும். நிறைய ரிப்பீட்டட் காட்சிலாம் வருது. ஏற்கனவே வந்த காட்சியே வந்துக்கிட்டு இருக்குது வந்துகிட்டு இருக்குது. அது கொஞ்சம் தொய்வை கொடுக்குது. இதெல்லாம் மீறி காசி எங்கே காசி எங்கே காசி யாரோ கொலை பண்ணிட்டாங்க, காசி காணாமல் போயிட்டார், கொன்னது யாருன்னு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஒரு சஸ்பென்ஸ் வைக்கிறாங்க. அதை கொஞ்சம் சீக்கிரமாகவே வச்சிருக்கலாமேன்னு அந்த சஸ்பென்ஸ் சொல்லவே கூடாது, அதை மெயின்டைன் பண்ணும். இதெல்லாம் மீறி இந்த படத்தில் நடிச்சிருந்த அந்த நடிகர்களுடைய தேர்வு ரொம்ப நல்லா இருக்குது. யாரும் வந்து ஓவர் ஆக்டிங் பண்ணுறதோ அல்லது வந்து ரொம்ப நடிக்காமல் இருக்கிறதோ இல்லை. ஒரு சில ஆட்கள் ஒரு சில கேரக்டர் மட்டும்தான் இதில் வந்து நடிச்சிருக்காங்க. இதெல்லாம் மீறி ஒரு பெரியவர் மேலே ஒரு சஸ்பென்ஸை கொண்டு வந்து வைக்கிறாங்க. அது ரொம்ப நல்லா இருக்குது. வந்து இந்த பெரியவர் தான் கொண்டு இருப்பார், கேஸை முடிக்க வேண்டியது தானே அப்படின்னு அவருடைய உயர் அதிகாரி சொல்கிறாரு. இல்லை இல்லை சார், இவர் ஒருத்தலால் அதை பண்ணியிருக்க முடியாது, இதனுடைய பின்னணியில் யாரோ இருக்காங்க அப்படின்னு சொல்கிற இடமாகட்டும். ரைட்டு, ஓகே, இதை நிச்சயமாக இந்த ஃபயர்னு டைட்டில் வச்ச பிறகு குடும்பத்தோடு போய் பார்க்க முடியுமான்னு பார்க்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு நல்ல படங்கள் எடுத்த ப்ரொடியூசர், நல்ல இதுவும் நல்ல படம் இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் பரதேசி மாதிரி, அப்புறமா வந்து ரம்மி மாதிரி, புரியாத புதிர் மாதிரி என்ன படங்கள் எடுத்த அவருக்கு வந்து ஒரு ஒரு இது வரும் இல்லையா, நல்ல நல்ல படங்கள் கொடுத்தோம், ரைட்டு, ஒரு கமர்ஷியலாக படு கமர்ஷியலாக கொடுத்து தான் பார்ப்போமே அப்படின்னு. அதுதான் ஒரு உண்மை சம்பவத்தை நிறைய பேப்பர் கட்டிங்கில் வந்தது, செய்தித்தாள்கள் வந்தது, செய்தி செய்தி ஊடகங்கள் வந்த அந்த காசியோட மேட்டரை அப்படியே வச்சு எடுத்திருக்காப்புல. அந்த காசின் டைட்டிலே வச்சுருக்காரு. அது தவிர அவர் விசாரிக்கிற அந்த ஆட்கள் கூட நாம் செய்தியில் படித்த அந்த நபர்களாக கொண்டு வராரு. வந்து இதெல்லாம் மீறி இந்த படத்தை வந்து கண்டிப்பாக பதினெட்டு வயதிற்கு மேல் உள்ளவர்கள் அவசியம் போய் பாருங்கள். உங்களுக்கு தெரியும். இது சொன்ன மாதிரி தான் வந்து ஒரு சமூக கருத்து சொல்லும் பொழுது சில விஷயங்களை ஆட் பண்ணி சொல்ல வேண்டியதாக இருக்கும். அப்படி ஆட் பண்ணி சொல்லியிருக்காங்க, வலிந்து சொல்லியிருக்கார்கள். ஓகே, ஃபயர் விருப்பம் உள்ளவர்கள் போய் பாருங்கள், ரொம்ப ஃபயராக தான் இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.